சுந்தரவடிவேல் சாருக்கு ஒன்று போதுங்கப்பா. அவருக்கு சாருக்கு ஒன்று கொடுங்க. கார்த்திக்
எக்ஸிட்னாலே என்னன்னு கேட்பாங்க. எக்ஸிட்னு சொல்லுவாங்க. எக்ஸிட்
விடுதியை சிறப்பான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கும் சுந்தரவடிவேல் சார் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
அதேதான்.
இப்பொழுது நமது டைமண்ட் ஃபவுண்டேஷன் அவர் சிறப்பான முறையில் வழிநடத்திக் கொண்டிருக்கும் சின்னா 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 அவர்களுக்கு பொன்னாடை போத்தி நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஏங்க சின்ன ஒய்ஃப் வாங்க, ஒரு நிமிஷம். வருடம் முழுவதும் ஆமா, அப்பதான் அடிதடி இல்லாம இருக்கும். நன்றி, நன்றி. நமது பள்ளி தோழன் செல்லப்பிள்ளை சின்ன அவர்களுக்கு நன்றி. அடுத்தது நமது பொருளாளர் தம்பிதுரை அவர்களுக்கு நன்றி. அடுத்து நம்ம பிரகாஷ், சிறப்பான முறையில் வழிநடத்திக் கொண்டிருக்கும் பிரகாஷ் அவர்களுக்கும் நன்றி, நன்றி. அடுத்து நம்ம கார்த்திகேயன், நமது பிரிட்ஜ் பயர் நம்ம நண்பர் கார்த்திகேயன் அவர்களுக்கு நினைவு பரிசும் பொன்னாடையும் வழங்கப்படுகிறது. நன்றி, நன்றி. அடுத்து நமது நண்பன் அக்ரி சரவணன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது, பொன்னாடை போத்தி. நன்றி. அடுத்து நமது நண்பன் பாரதி, GRS sweets Bharathi அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது, பொன்னாடை போத்தி.
நன்றி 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 நன்றி. அடுத்து நமது நண்பன் பள்ளித்தோழன் கனகசுந்தரம் அவர்களுக்கு நினைவு பரிசு. கனகசுந்தரம் வீட்டுல வரலைங்கிறாங்களே. நன்றி. நமது நண்பன் கனகசுந்தரம் அவங்க வீட்டிலே வராங்க பாருங்க. நன்றி நன்றி நன்றி. நினைவு பரிசு பொன்னாடை. இந்த பக்கம் தொண்டு.